அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. சாப்பிடுவதின் ஒழுக்கங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தும்மியவருக்கு பதில் கூறுவதிலிருந்து ஜனாசாவை தூக்கி செல்லும் வரை அனைத்து விஷயங்களையும் சுன்னத்தா எப்படி செய்யணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது அதன்படி சாப்பாட்டின் ஒழுக்கங்களும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல முதல்ல ஐந்து வகை. தூய்மையான உணவை சாப்பிட வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நம்பிக்கை கொண்டோரே, நாம் உங்களுக்கு வழங்கிய தூய்மையானவற்றை உண்ணுங்கள். நீங்கள் அல்லாஹ்வை வணங்குபவராக இருந்தால் அவனுக்கே நன்றி செலுத்துங்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ரெண்டாவது விஷயம் என்ன? இரு கைகளையும் கழுவ வேண்டும். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பு கடமையான நிலையில் சாப்பிட நாடினால் இரு கைகளையும் கழுவி கொள்வார்கள் என ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவிக்கிறார்கள். மூணாவது விஷயம், பிஸ்மில்லாஹ் கூறி அருகில் இருந்து எடுத்து சாப்பிட வேண்டும். உமர் பின் அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் சிறுவனாக இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம்தான் வளர்ந்தேன். சாப்பிடும்போது இங்கும் அங்குமாக தான் பிரட்டி கொண்டு சாப்பிடுவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிஸ்மில்லாஹ் என்று கூறி அருகில் இருந்து எடுத்து சாப்பிடு, அங்கும் இங்கும் எடுத்து சாப்பிடக்கூடாது என்று. அப்போதிருந்து இப்போது வரை நான் அதே வழக்கமாகி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிஸ்மில்லாஹ் கூறாத உணவை சைத்தான் ஆகுமாக்கிக் கொள்கிறான். நாலாவது விஷயம், பிஸ்மில்லாஹ் கூற மறந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் சாப்பிட ஆரம்பம் செய்யும் போது பிஸ்மில்லாஹ் கூறட்டும். பிஸ்மில்லாஹ் கூற மறந்துவிட்டால் பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வ ஆஹிரிஹி, ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஐந்தாவது வகை, இடது கையால் சாப்பிடுவதோ குடிப்பதோ கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் சாப்பிடும் பொழுது தனது வலகரத்தால் சாப்பிடட்டும், குடிக்கும் போது தனது வலகரத்தால் குடிக்கட்டும். ஷைத்தான் ஒருவனே தனது இடகரத்தால் குடிப்பான், இடது கரத்தால் சாப்பிடுவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இந்த ஐந்து வகைகளையும் நம்ம கடைபிடிப்போமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.